முன்ன கொட்டை போடு.
ஆ பட்டை இல்ல பட்டை. ஆ ஆ பீமா நீங்க நில்லு. யா பீமா என்ன வேணும்?
என்ன நீ எங்க இல்லை
இதெல்லாம் வேணாண்ணா.
வேணாவா?
ஓடும்போது கால் மாட்டிக்கின்னு உளுந்து
ஓ ஆமா ஆமா ஆமா, நல்ல பையன் போ, நல்ல பையனா இருக்கிறீங்க.
உனக்கு பல்லுகள் உடஞ்சிருச்சுன்னா பீமா பண்ண வேலை தான் எனக்கு பல்லு உடஞ்சு போச்சு. நாளைக்கு ஊர் உலகம் ஓட்டியா ஓட்டியானுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ
உள்ள எதனை போட்டு இல்லையா?
உள்ள ஒண்ணுமே இல்ல. என்ன கழுத்து நான் கழுத்துறேன், நான் கழுத்து காட்டுறேன்.
எனக்கு கிழிஞ்சு போச்சு.
கிழிஞ்சு போச்சா? உளுந்து மானா விடு.
இப்ப நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஓடலாம்.
பீமா. ஆ ஆ
ஓடுனா பானிபூரி கிடைக்கா
எப்பா எங்க தெரியும் போனோம்? ஆ அங்கே போய் எட்டுன்னு வரணும் பொருள்.
எல்லாம் தான் சொல்றேன்.
ஆமா.
நேர் நான் இப்படி ஓடி போய் அந்த கடையில் எட்டுன்னு வர்றேன்.
ஆ இந்த கடையில்.
நீ இப்படி ஓடி போயிட்டு ஆமா என்ன எட்டுன்னு வரணும்?
ஆ ஏதோ ஒரு பொருள் கை செய்து வரணும்.
கடையில் அந்த கடையில் இருக்கிறவங்களை கேட்டால் ஆமா இது என் கடை தான் சொல்லணும்.
அந்த
சொல்லணும்.
அந்த மாதிரி
எல்லையில அந்த எல்லையில வச்சிருக்கிறது எடுத்துட்டு வரணும்.
ஆ எட்டு வரணும். ம் போலாமா?
இல்லை
ம் ஒன்.
உக்கார பொசிஷன்ல உக்கார தேவடியா போயா.
ஓ ஓ ஸ்போர்ட்ஸ் மாதிரி.
போர்ஸ் நாயா
பையன் போறதா இருந்துச்சு. ஆ பீமா போலாமா? One two one. போவே இல்லை பையா, உட்கார பையா, உட்கார டைம் உட்காரா,
ஆமா ஆபரேஷன் பண்ண
என்ன உட்காரா, ஒன்றும் போவே இல்லை.
பையா தாய்
எத்தனை முறை
நான் இப்படி நீ இப்படி போகணும்.
எப்படியோ ஒண்ணு போய் வரலாம்.
ஆ ஒன் டூ ஒன். இரு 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 ஒரு நிமிஷம்.
ஒரு முறை தான் ஏமாறுவாங்கன்னு அப்பப்போ ஏமாறுவாங்களா?
சரி ஒன்.
இரு, ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மீட்டர் தான் டிஃபரன்ஸ்.
ஓகே.
கால் ஒரு கால் மட்டும் தூக்கின்னு ஒரு கரெக்டா இந்த டேப் கூட எடுத்தனால உன் பொசிஷன் வந்து ஒரு மீட்டர் வரலன்னு கேளு.
எப்பா நீ எங்கே உட்காரப்பா? டேய் நீ எங்கே போடா டேய். ஆ ஆ ஓகே. ஆ
ஏன்னா காலுக்கு எட்டணும் இல்லையா ஒதுக்கிறதுக்கு.
Okay okay okay
சரி போச்சா?
ஓகே போலாமா?
ரைட்டுண்ணா.
One two three.
ஆ ஆ ரொம்ப தூரம் ஓடிட்டோம்பா. போயிட்டானு நானு
ஏடா உங்க அம்மா ஓனா ஆடு இந்த குதி போய் மூணு. அப்பா அப்பான்றா குதி பையன்.
குளுக்கோஸ் குளுக்கோஸ் கொஞ்சம் போடணும்.
ஆ கீழே உட்காரா வாயா.
குளுக்கோஸ் போயிட்டு வந்தியா?
ஓ தண்ணி பாலம்.
என்ன ஆயிட்டு வந்த? ஏய் யாரு எனக்கு யார் கேள்வி?
ஆ ஆமா போ, உன் கையில் இருக்குது.
ஓடணும் யாரு?
கொட்டி காணோம்.
அப்ப நீ தான் ஓடணும்.
கொட்டியே காணோம்.
கொட்டக்குது உள்ள.
ரோட்ல தானே, ரோட்ல தானே.
ஆ நான் இது வேணாம், இது கேன்சல்.
ஏண்டா ஏ ஐரா. சரி, இது கேன்சலா?
இப்போ கபடி ஆடலாம்.
போடு பாடி, இப்படி அட்டமா பாடு.
கபடி கபடி.
சீக்கிரம் சீக்கிரமா.
இரு இரு, ஆச்சு, அவ்வளோதான்.
அப்படியே ஒரு விளையாட்டு விளையாடு. நான் கொஞ்ச நேரம் பார்க்கணும்னு கொஞ்ச நேரம் பார்க்கணும்னு அவங்க முகம் சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
மானான்னு சலிச்சு நம்ம ஆட்டத்தை மாத்திக்கணும்.
பீமா பீமா, இப்ப நான் வந்து உன்னை தோறது ஆ எவ்வளவு தெரியுமா?
சட்டம் எப்படி? ஆ ஆ
ஒன் ரெண்டு மூணு.
ம் மூணு அடி.
நான் உன்னை தோறது மூணு அடி.
ஆ ஆ
இப்ப நீ வந்து வர்றது என்ன தெரியுமா? ஆ ஒன் டூ த்ரீ.
அங்கேயும் தொட்டோட நிற்கலாம் போய்.
ஆமா,
நீ எங்கேயான நீ போய் நீ இதுல என்னது ஊராது?
நீ இங்க வந்து தொட்டு
நீ பெரிய மாடி கூட இல்லை நில்லுண்ணா, நான் நாங்கள் வந்து தொட்டு வந்துடுறேன்.
ஆ நீ அங்க வந்து தொட்டு.
சுமார தொட்டுட்டு வந்துடுறேன்.
சரி, ஓகே. இது வந்து ரெண்டு சென்டர் பட்டை, அது ஃபர்ஸ்ட் வர்றது.
இப்போ முதல் முதல் வர்றது யாரு? நீயே வாங்க.
நான் வரட்டுமா? ம், ஆமா, முதல் முதல் ஃபர்ஸ்ட்.
அண்ணன் நீ தானே? அண்ணனுக்கு முதல் இடம். வா.
எங்க இங்கே இங்கே ஆ வரட்டா?
ஆ பட்டுக்கு இது இது ஏற்பட்ட பார்டர் பட்டம் ஒன்று இல்லையா?
நடுப்பட்ட. ஆமா, போடு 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 போடு.
கபடி ரூல்ஸ் தெரியுமாடா? உரமுறிக்கிற தாய்.
அதெல்லாம் அப்பா ஆடு பறந்துட்டு விட்றா. ஆ போலாமா?
ஆ
அந்த அஞ்சு இந்த அஞ்சு.
நான் என்ன சொன்னேன்? கபடி கபடி என்ன அந்தஞ்சு இந்தஞ்சு என்னன்னு தெரியல.
தெரியல.
ஒன்ஸ் மோர் திருப்பி வா.
ஒன்ஸ் மோரா?
உனக்கே சான்ஸ், நீயே வரலாம், நீயே
ஐயோ, பட்டாணி படப்பட படி சூத்து தமிழ்.
ரைடு. திருப்பி நீ வரலாம்.
ஆ திருப்பி வரலாமா?
டாய் டாய், அவன் பிடிக்க முடியல, குமி முடியாத நிமிட முடியாத இருக்கிறான்.
ஆமா.
அதுக்கோசரம் நீ பயந்துன்னு ஓடியாருந்தா நல்ல கெத்த சுலோவா வாடா,
ஆ
எட்டினா நல்லா செஸ்ட் பஞ்ச் பண்ணா
அவனை பிடிக்க முடியாது.
இப்ப
கிக்கு பயங்கரமா கால் எங்க நெஞ்சுக்கு வரணும்.
அப்படி ஊப்படி ஊப்படி. ஐயோ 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 அப்பா, போயிடுறோம் போயிடுறோம் போயிடுறோம். ஐயோ பையப்பா.
கபடி கபடி அந்த இந்த பழைய செருப்புல பதினஞ்சா போயிட்டு என்ன இல்லையா?
பீமா, சரிப்பா, ஆட்டம் போதும், அவ்வளோதான். தூங்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் தூங்கலாம்.
ஆட்டம் போதும்.
ஓய்வு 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 எடுக்கலாம்.
தூக்கம் வரணும்னு இன்னொரு மருந்து இருக்குது.
என்ன மருந்து?
தேன்.